கதைகள் தமிழோடு இன்று உங்களுக்காக மனசை நிமிர்த்தும் ஒரு உணர்ச்சி கதை. வாழ்க்கை என்ன சொல்லுது, அன்பு என்னத்தை கற்றுக் கொடுக்குது, அவை எல்லாமே சேர்ந்து சொல்லும் ஒரு சிறிய பயணம். ஹாய், வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? கதிரவன் ஒளி ஜன்னலின் வழியே வீட்டுக்குள் புகுந்தது. அந்த வீடு வெறும் வீடு இல்லை. ஒரு காலத்தில் சிரிப்பு, அன்பு, பாசம் நிறைந்த இடம். இப்போது அமைதியாக யாருமே இல்லாமல் தூசு படிந்த பீங்கான் பொம்மைகளை தவிர அங்கே இன்னும் பசுமையாய் நிற்பது ஒரே ஒரு பொருள், ஒரு பழைய மரமேசை. அதே மேசையின் மேல் ஒரு உரை கடிதம் உள்ளது. அதன் மேலே எழுதப்பட்டிருக்கும், என் மகன் அரவிந்துக்கு அம்மா. அரவிந்த் பல வருடங்களுக்கு பிறகு தனது ஊருக்கு திரும்பி வந்தான். அவன் வெளிநாட்டில் செட்டில் ஆகியிருந்தான். ஆனால் அம்மா இருந்த நாட்களை நினைக்க கூட நேரமில்லை. அம்மா இறந்தது கூட வேலையிலிருந்து லீவ் கொடுக்கல, ஆன்லைன் மீட்டிங் இருக்குன்னு மற்றவங்களையே உறவினர்களையே பார்த்துக்க சொல்லிட்டான். உள்ளம் எப்போதுமே அன்பு மிக்கவர்களாக தாங்க நிரம்பி இருக்கும். ஆனால் நமக்கு நேரம் தந்தவர்களுக்கு நாம் நேரம் தரமாட்டோம். இதுதான் வாழ்க்கையின் விதி போல. அவர் வீட்டை பூட்டும்போது அடுத்தவங்க சொன்னாங்களாம், உங்கள் அம்மா இறந்த நாளில் கூட உன்னை கூப்பிட்டாங்க, ஒரு கடைசி கடிதம் கூட எழுதி வச்சுருக்காங்க. அரவிந்த் வந்து நடுங்கிக்கிட்டே அந்த கடிதத்தை எடுத்து திறக்கிறான். கண்ணீர் தட்டி நின்று படிக்கிறான். அம்மாவின் கடிதம். என் பிள்ளை அரவிந்தா, நீ பிஸியாகிக்கிட்டே இருக்க. நானும் இளமையிலே பிஸிதான். ஆனால் உனக்காக ஒரு நாளும் டைம் இல்லைன்னு சொல்லி இருந்ததே இல்லை. நீ கால் பண்ணாமல் ரெண்டு மாதம் ஆனாலும் நான் உன் ஃபோட்டோவை பார்த்து பேசுவேன், அரவிந்த் சாப்பிட்டியான்னு. நீ வெளிநாட்டுக்கு போன நாளில் நீ சும்மா பாய் சொல்லிட்டு போனது இப்போ கூட என் காதில் இருக்குது. நான் உன்னை ப்ளேம் செய்யலடா, நான் வயசாகிட்டேன். உண்மையிலேயே உன் பிஸி வாழ்க்கையில் நான் ஒரு நிமிஷம் கூட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மகனே, ஒரு நாள் நீ திரும்பி வந்தால் என் வீட்டுக்குள்ளே உனக்காக வைத்துள்ள சூடான ஃபில்டர் காப்பியை குடிக்கணும். அவ்வளவுதான் என்னோட ஆசை. நான் இப்போ வீக் ஆகிட்டேன், கால் நடக்க மாட்டேங்குது. ஆனால் மனசில் இன்னும் ஓடுது உன் குழந்தை பருவ நிகழ்வுகள். நீ நெடுநேரம் பேச மாட்டேன்னு எனக்கே தெரியும். ஆனால் என் குரல் ஒரு முறை கேட்டிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். உன்னை லாஸ்ட்டாக பார்த்தது மூணு வருஷம்னு நீ சொல்லுவ. ஆனால் என் மனசில் அது முப்பது வருஷமாக தான் தோணுது. நான் போயிட்டாலும் இந்த வீட்டை மட்டும் விட்டு போயிடாத. இது உன் சைல்ட்ஹுட், உன் மெமரிஸ், உன் அம்மாவின் சுவாசம். நான் உன்னை காதலிக்கிறேன் மகனே. இப்படிக்கு உன் அம்மா.
அரவிந்த் கண்ணீர் துளிகள் கடிதத்தை நனைக்க ஆரம்பித்தது. அவன் கொலாப்ஸ் ஆகி விழுந்தான். ஏனென்றால் அந்த வீட்டில் அவனுடைய ஃபில்டர் காஃபி கிண்ணம் மட்டும் இன்னும் மேசையின் மேலே இருந்தது. பழுதாகி இருந்தாலும் அம்மாவின் காத்திருப்பு அதில் நிறைந்திருந்தது. அவன் அம்மாவை நினைத்தபடி சொன்னான், அம்மா, நான் லேட்டாக வந்துட்டேன், மன்னிச்சுக்கோ. வீட்டுக்குள்ள காற்று அசைந்தது. அது அம்மாவின் மென்மையான கையைப் போல அவன் கன்னத்தை தடவியது. வாழ்க்கை நம்ம பிஸியாக்கிட்டே இருக்குங்க. ஆனால் நம்ம உலகத்துக்கு அறிமுகப்படுத்தவங்களை, நம் பேரை முதல்ல சொல்லி கொடுத்தவங்கள, அது யார்? நம்ம அம்மா அப்பா. அவங்களுக்கு மட்டும் ஏன் நேரம் தர மாட்டேங்கிறோம்? அவங்களுக்கு நம்ம வாய்ஸ் தாங்க மெடிசன், நம்ம சிரிப்பு தான் பிளெஸ்ஸிங், நம்ம பக்கத்தில் இருப்பது தான் அவங்களுக்கு உலகமே. அவங்கள நேசிக்க வழிகள் தேட வேண்டாம், ஒரு ஃபோன் கால் போதும். ஒரு தடவை வந்து அவங்கள பார்த்துட்டு போனால் போதும். அவர்கள் காத்திருக்கிறார்கள் எல்லா நாளும். அவ்வளோதான். அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போன்ற வாழ்க்கை உண்மை கதைகளுக்கு கதைகள் தமிழோடு Vijaya Talks சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னொரு மனதை தொடும் கதைகளுடன் அகைன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.